ஆத்திரத்தை அடக்கினாலும் மூத்திரத்தை அடக்கக்கூடாது என்று விளையாட்டாக சொல்வார்கள். ஆனால் இந்த கூற்று விளையாட்டான கூற்றன்றி ஒரு விபரீதமான கூற்றுதான். ஏனென்று சொன்னால் இந்த மூத்திரத்தை அல்லது சிறுநீரை அடக்குவதனால் எங்கள் உடலுக்கு பல்வேறுபட்ட தீங்குகள் கிடைக்கப்படுகின்றது. நான் இன்று உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்ற தலைப்பு மூத்திரத்தை அல்லது சிறுநீரை அடக்குவதனால் ஏற்படுகின்ற தீங்குகள் தொடர்பாக கதைக்க இருக்கின்றேன். நான் Dr. Anfas Farook. தொடர்ந்தும் இவ்வாறான யூடியூப் வீடியோக்களை பார்வையிடுவதற்கு எங்களுடைய Dr. Anfas Farook YouTube பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள். சிறுநீரை அடக்குவதென்பது பலரிலும் பொதுவாக காணப்படுகின்ற ஒரு பழக்கமாகத்தான் இருக்கின்றது. பலரும் இந்த பழக்கம் ஒரு கெட்ட பழக்கமாக, உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பழக்கமாக கருதுவதில்லை. பொதுவாக இது பாடசாலை செல்கின்ற பெண் பிள்ளைகளில், பெண்களில் இந்த பழக்கம் அதிகமாக இருப்பதையும் நாங்கள் அவதானிக்கின்றோம். இவ்வாறு சிறுநீரை அடக்குவதன் காரணமாக எங்கள் சிறுநீர் தொகுதிக்கு, எங்கள் உடலுக்கு பல்வேறுபட்ட தீங்குகள், பாதிப்புகள் ஏற்பட ஏற்படுகின்றன. உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொண்டால், ஒரு நீர் வடிந்து வேகமாக முறையாக வடிந்தோடக்கூடிய ஒரு வடிகால் அல்லது கானை எடுத்துக்கொண்டால், நீர் தேங்கி தேங்கி வடிந்தோடக்கூடிய கான், இரண்டு கான்களை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் வேகமாக முறையாக நீர் வடிந்தோடுகின்ற அந்த கானில், வடிகாலில் எந்த விதமான பாசிகளோ எந்த விதமான அழுக்குகளும் தேங்காமல் சுத்தமான ஒரு வடிகாலாகத்தான் அது காட்சியளிக்கும். மாறாக நீர் தேங்கி அடைப்புகள் காணப்படுகின்ற வடிகால்களில், கான்களில் குப்பை கூளங்கள் சேர்ந்து கிருமி தொற்றுக்கள் அதிகமாகி ஏன் மணம் வீசக்கூடிய நிலையிலும் இந்த வடிகால்கள், இந்த கான்கள் காணப்படுகின்றன. இந்த இதே இந்த ஒரு உதாரணமே போதும் உங்களுக்கு இந்த சிறுநீரை அடக்குவதனால் எங்களுக்கு எவ்வாறான தீங்குகள் ஏற்பட இருக்கின்றன என்பது தொடர்பாக விளங்குவதற்கு. மற்ற உதாரணத்தை எடுத்துக்கொண்டால், உங்களுடைய நீர்த்தாங்கியிலிருந்து ஒரு பைப் மூலம், ஒரு குழாய் மூலம் நீர் வந்தடைகின்றது. இந்த நீர் முறையாக வெளியேறாமல் எங்காவது ஒரு இடத்தில் அடைப்பு ஏற்படுகின்ற பட்சத்தில் அந்த பேக் பிரஷர் என்று சொல்லுவோம், அந்த நீர் முறையாக வழிந்து ஓடாமை காரணமாக உங்களுடைய முற்றுமுழுதான குழாய் நீர் சிஸ்டம், அந்த தொகுதியை பாதிக்கப்பட்டு முறையான நீரோட்டம் இல்லாமல் காணப்படும். இதே நிலைமைதான் எங்களுடைய கிட்டத்தட்ட இதே நிலைமையான ஒரு விடயம்தான் எங்களுடைய சிறுநீர் தொகுதிக்கும் ஏற்படுகின்றது. முதலாவது விடயம் நான் அந்த அழுக்கான கான் பற்றி குறிப்பிட்டேன். எனவே இவ்வாறு சிறுநீரை அடக்குவதனால் பெரும்பாலான பெண்களில், பெரும்பாலானவர்களில் ஏற்படுகின்ற ஒரு பாதிப்பு தான் சிறுநீர் தொற்று, அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் என்று சொல்வோம் நாங்கள். அதிகமாக இவ்வாறான சிறுநீர் பைகளில் சிறுநீர் தேங்குவதன் காரணமாக சிறுநீர் என்கின்ற விடயம் எங்கள் உடம்பிலிருந்து வெளியேறுகின்ற வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு கழிவு, இவ்வாறு கழிவு தேங்குவதன் காரணமாக சிறுநீர் பையில் இவ்வாறான சிறுநீர் தேங்கி இருப்பதன் காரணமாக சிறுநீர் தொற்று ஏற்படுவதற்கான, நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் என்று சொல்லக்கூடிய சிறுநீர் தொகுதி சார்ந்த இன்ஃபெக்ஷன்கள், நோய்கள் ஏற்படுவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இதனைதான் நாங்கள் சொல்லுவோம், யூரின் போகின்ற சந்தர்ப்பங்களில், சிறுநீர் பாய்கின்ற சந்தர்ப்பங்களில் ஒரு எரிதல் போன்ற வருத்தங்கள் காணப்படலாம், காய்ச்சல்கள் ஏற்படலாம். இவ்வாறான நோய் அறிகுறிகள் அடிக்கடி இவர்களுக்கு சிறுநீர் தொற்றுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த சிறுநீரை அடக்குகின்ற பிள்ளைகளாக இருக்கலாம், வளர்ந்தவர்களாக இருக்கலாம், இவர்களில் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அதே போன்றுதான் இந்த சிறுநீரை அடக்குவதனால், இந்த மூத்திரத்தை அடக்குவதன் காரணமாக சிறுநீர் வெளியேறாமல் இந்த சிறுநீர் தேங்கி இருக்கக்கூடிய சிறுநீர் பை விரிவடைவதன் காரணமாக, இந்த சிறுநீர் பை அதிகளவு மென்மேலும் விரிவடைவதன் காரணமாக இந்த சிறுநீர் பையில் உள்ள தசைகள் பலவீனமடைவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. இதனை நாங்கள் ஒரு உதாரணத்துடன் நோக்குவோம் என்று சொன்னால், தொடர்ச்சியாக ஒரு பலூன் ஊதி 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 விரிகின்ற சந்தர்ப்பங்களில் ஒரு கட்டத்தில் அந்த பலூனின் சவ்வில் காணப்படுகின்ற மீள் தகைப்பு, அந்த தசையில் காணப்படுகின்ற தசையின் பலம் என்பன குறைவடைவதை நாங்கள் அவதானிக்கின்றோம். இதே நிலை எங்களுடைய சிறுநீர் பைக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்றுதான் இந்த ஆஹ் சிறுநீரை அடக்குவதன் காரணமாக, ஒரு புறத்தில் சிறுநீர் தேங்கி இருப்பதன் காரணமாக, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன் போன்று குழாய் நீர் தொகுதியில், அந்த பைப்லைன் சிஸ்டத்தில் சிறுநீர் வெளியகற்றப்படாமையின் காரணமாக பேக் பிரஷர் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயம், நீர் தேங்குவதன் காரணமாக, நீர் வெளியேறாமல் இருப்பதன் காரணமாக இந்த அமுக்கம், இந்த தகைப்பு உங்களுடைய சிறுநீரகத்தாலும் உணரப்பட்டு சிறுநீர் சிறுநீரகத்திலும் கிட்னிஸிலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. நீர் வழிந்தோடக்கூடிய ஒரு காணில் எங்காவது அடைப்பு ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் நீர் முறையாக வழிந்தோடாமல் நீர் ஆரம்பத்திலிருந்து வருகின்ற இடங்களிலிருந்து நீர் வெவ்வேறு இடங்களுக்கு சிதறி அழுத்தம் காரணமாக, அமுக்கம் காரணமாக அந்த வடிகால்களும் பாதிப்படையக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்றது. அதே போன்று எங்களுடைய சிறுநீர் தொகுதியிலும் இவ்வாறான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்றுதான் சிறுநீர் என்கின்றது எங்களுடைய உடம்பிலிருந்து வெளியேறுகின்ற ஆஹ் கழிவு, கனியுப்புக்கள் நிறைந்த பதார்த்தம். எனவே உப்புக்கள் செரிமானமாக இருக்கின்ற இந்த சிறுநீரை நாங்கள் ஸ்டேசிஸ் அடைய செய்கின்றதன் காரணமாக, சிறுநீரை தேக்கி வைத்திருப்பதன் காரணமாக, உப்புக்கள் படிவதன் காரணமாக சிறுநீரகத்திலும் சிறுநீர் பையிலும் இந்த சிறுநீருடன் சார்ந்த கற்கள் உருவாகுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றது. அதே போன்றுதான் இந்த சிறுநீரை தேக்கி வைத்து பிளடர், அதாவது சிறுநீர் பை அதிகளவு விரிவடைவதன் காரணமாக உங்களுடைய பெல்விக் ஃப்ளோ டிஸ்பங்ஷன் என்று சொல்கின்றோம். உங்களுடைய இடுப்பு கீழ் தசைகளிலும் பலவீனங்கள், உங்களுடைய சிறுநீர் பையில் பலவீனங்கள் ஏற்படுகின்றது. தொடர்ச்சியாக இந்த மூத்திரத்தை, இந்த சிறுநீரை அடக்கி வைத்திருப்பதன் காரணமாக உங்களுடைய கீழ் இடுப்பு தசைகளிலும் பலவீனம் ஏற்படுவதன் காரணமாக உங்களுக்கு ஓகன் ப்ரொலாப்ஸ் என்று சொல்கின்றோம் நாங்கள். பெண்களில் ஆஹ் கருப்பை கீழிறக்கம் என்று சொல்வோம். இவ்வாறான நிலைமைகளும் உங்களுடைய இடுப்பு கீழ் தசைகள் பலவீனம் அடைவதன் காரணமாக, pelvic floor muscles weak weak ஆவதன் காரணமாக உங்களுக்கு ஓகன் ப்ரொலாப்ஸ் போன்ற கருப்பை கீழிறங்குதல் போன்ற விடயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதைவிட முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், தொடர்ச்சியாக இவ்வாறு சிறுநீரை தேக்கி தேக்கி வைத்திருப்பதன் காரணமாக உங்களுக்கு லீக்கேஜ், அதாவது இன்கான்டினன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வியாதியும் ஏற்படுவதற்கான காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக உங்களுடைய பிளடர், உங்களுடைய சிறுநீர் பை தொடர்ச்சியாக விரிவடைந்து விரிவடைந்து செல்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த தசை பலவீனம் அடைவதன் காரணமாக உங்களுடைய சிறுநீர் முறையாக வெளியேறுவதற்கு இந்த சிறுநீர் பையில் காணப்படுகின்ற தசை முறையாக சுருங்கி விரிய வேண்டும். அவ்வாறு இந்த தசைகள் பலவீனம் அடைவதன் காரணமாக உங்களுக்கு முறையாக இந்த சிறுநீர் பை சுருங்கி விரிவடைவா விரிவடையாததன் காரணமாக சிறுநீர் லீக்கேஜால் ஏற்படும். அதாவது நீங்கள் நினைக்காத நேரத்திலும் கூட உங்கள் சிறுநீர் துவாரத்தினூடாக சிறுநீர் வெளியேறுவதற்கான ஒரு வாய்ப்பும் காணப்படுகின்றது. இந்த நிலை காணப்படுமா இருந்தால் உங்களுக்கு இது அசௌகரியமான நிலை ஏற்படு ஏற்படுத்தும். நீங்கள் வெளியே பயணங்கள் செல்கின்ற சந்தர்ப்பங்களில், முக்கியமான இடங்களுக்கு செல்கின்ற சந்தர்ப்பங்களிலும் கூட இவ்வாறு சிறுநீர் வெளியேற்றம், உங்களை அறியாமல் சிறுநீர் வெளியேறுவதன் காரணமாக உங்களுக்கு அசௌகரியமான நிலைமைகளையும் முகம் கொடுப்பதற்கு இந்த சிறுநீரை அடக்கி வைத்திருத்தல் மூலமாக ஏற்படுகின்றது. இவ்வாறு ஒன்று இரண்டு அல்லாமல் இந்த மூத்திரத்தை அடக்கி வைப்பதன் காரணமாக, சிறுநீரை அடக்கி வைத்திருப்பதன் காரணமாக உங்கள் உடலுக்கு பல்வேறுபட்ட தீங்குகள் ஏற்பட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. சிறுநீர் தொற்றிலிருந்து ஆரம்பித்து உங்களுடைய ஓகன் ப்ரொலாப்ஸிலிருந்து, உங்களுடைய சிறுநீர் லீக்கேஜ் என்று சொல்லக்கூடிய இன்கான்டினன்ஸ் என்று சொல்லக்கூடிய உங்களை அறியாமல் சிறுநீர் வெளியேறுகின்ற இந்த பிரச்சனை வரை பல்வேறுபட்ட இந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே நீங்கள் உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக பேணுவதற்கு அதிகம் அதிகம் உங்களை ஹைட்ரேட் பண்ணுவதற்காக அதிகம் அதிகம் நீரை அருந்த வேண்டும். அதே போன்று உங்களுக்கு ஆஹ் சிறுநீரை தேக்கி வைக்காமல், உங்களுக்கு வசதி கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களில் சிறுநீரை பதுக்கி வைக்காமல், உங்களுடைய சிறுநீரை தேக்கி வைக்காமல் சிறுநீரை முறையான நேரத்தில் கழிப்பதன் மூலம் இவ்வாறான நோய் தொற்றுகளிலிருந்தும் பாதுகாப்பு படைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. குறிப்பாக பாடசாலை செல்கின்ற பெண் பிள்ளைகளிடத்தில் இந்த பிரச்சினை, இந்த பழக்க வழக்கம் அதிகமாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், இவ்வாறு சிறுநீரை தேக்கி வைப்பதால் ஒரு சிறிய பிரச்சனையாக, ஒரு சிறு விடயமாக இருந்தாலும் கூட அது ஒரு நீண்ட கால பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுவதன் காரணமாக முறையான நேரத்தில் சுத்தமாக சிறுநீரை கழித்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக நாங்கள் ஒன்றிணைவோம். நன்றி.